Hi friends, welcome to Flames to Fashion. So இன்றைக்கி கவி ஸ்டிச்சிங்கில் இன்னொரு சுடிதார் ஸ்லீவ்ஸு ஒரு டிசைன் ஒன்று தைக்க போகிறோம், அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடி வந்து மெஷர் பண்ணி வச்சிருந்த சுடிதார் டெம்ப்ளேட்டில் வந்து ரெண்டு பீஸ் ப்ளூ கலர் ஒன்று, பாசி கலர் ஒன்று, ரெண்டையுமே வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இது எனக்குன்றதுனால நான் வந்து ஒரு டெம்ப்ளேட் ஒரு இது ஏற்கனவே கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதை வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் மீதி ரெண்டு சுடிதாரையுமே. ஸோ லைனிங்கை மட்டும் இப்போதைக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு சுடிதார் மார்க் பண்ணி எப்படி கட் பண்ணி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், அதனோட டிஸ்கிரிப்ஷன் தரேன், அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஏற்கனவே வெட்டி வச்ச சுடிதார் அளவு வச்சு இப்போது இன்னும் ரெண்டு சுடிதார் வந்து நான் தைக்க வேண்டியது இருக்குது. இது என்னுடைய சுடிதார் இது. ஸோ அதனால தான் நல்லா டிசைன் பண்ணி தைக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் நறுக்கி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் தைச்சிக்கலாம். நான் எப்போயுமே அப்படி தான் பண்ணுவேன். எனக்கு டைம் கிடைக்கிற நேரத்தில் நான் கட் பண்ணி வச்சுருவேன். ஸோ எப்போ திரும்ப ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து ஒரு ஒரு பார்ட்டாக ஸ்டிச் பண்ணிவிடுவேன். பாருங்கள், இப்போ பாடி பார்ட் வந்து லைனிங் கட் பண்ணிட்டேன். ஸோ அடுத்து வந்து ஸ்லீவ்ஸையும் கட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி தைச்சிட்டேன் அந்த ஸ்லீவ்ஸு. ஸோ அதை அளவு வச்சு லைனிங்கை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்லீவ்ஸ் மார்க்கிங்குமே அந்த வீடியோவுமே நான் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். ஸோ யூஸ்வலாக வந்து நான் சுடிதார் வந்து பிளைனாக தான் போடுவேன். பட் இப்போ வந்து டிசைன் தைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கிறதுனால ஸோ அதை தைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ நம்ம ஸ்லீவ்ஸ் என்ன பண்ணிடுறோம், மெயின் கிளாத்தில் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை வெட்டி எடுத்துடுறோம். அடுத்து இந்த டிசைனுக்கு வந்து நீங்கள் தனியாக கொஞ்சம் கிளாத் எடுக்கணும். இந்த டிசைன் ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கலாம். நாம் சென்டரில் பாயிண்ட் பண்ணிவிட்டு சைடில் 1 இன்ச் 1 இன்ச் போட்டு உங்களுக்கு அப்வேர்டு we shape வரைஞ்சிக்கோங்க. சென்டராக பார்த்து அப்வேர்டு we வரைஞ்சிட்டிங்க அப்படின்னாக்கா இந்த டிசைனுக்கு தேவைப்படுற கிளாத் வந்து உங்களுக்கு 2.5 இன்ச்சு வந்து கிளாத் வேணும் உங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு கிளாத் வெட்டி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பக்கம் நாம் மடித்து தைச்சிடலாம். அது வந்து பைப்பிங் வந்து கவர் பண்ணுறதுக்காக. இது ரொம்ப ஈஸியான டிசைன் தான், யார் வேணாலும் செய்யலாம். ஸோ இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா அப்போட வி, அது மேலேயே அடியில் வந்து அந்த கிளாத்தை வச்சு நம்ம ஸ்டிச் போட்டுகிட்டே வரலாம். ஸோ எக்ஸ்ட்ரா கிளாத்தை வெட்டி எடுத்துடுங்க. இப்போது அந்த வியை வந்து உள் பக்கமாக கட் பண்ணி எடுத்துருவோம். எல்லா இடத்துலையுமே நம்ம கட் போட்டோம்னாக்கா திருப்பும்போது நமக்கு சுருக்கம் வராமல் இருக்கும். பாருங்க, அந்த உங்களுக்கு ஷார்ப் எட்ஜ் வரணும் அப்படின்னாக்கா ஒரு சிசரோடைய முனையை வச்சு நீங்கள் அந்த எடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த வி ஷேப்போட ஷார்ப் எட்ஜ் வந்துடும் உங்களுக்கு. இப்போ அதை மேலேயே ஒரு ஸ்டிச்சஸ் ஒன்று போடலாம். இந்த ஸ்டிச்சஸ் வந்து அந்த ஷேப்பை வந்து பர்ஃபெக்டாக வைக்கும் உங்களுக்கு. அந்த ஸ்டிச்சஸை நாம் போட்டுடலாம். இப்போ இவ்வளோதான் இந்த ஸ்லீவ்ஸில் வேலையே. இதுக்கு அப்புறம் நம்ம கொடுக்கறது எல்லாமே வெறும் டிசைன்ஸ் மட்டும்தான், வெறும் டெக்கரேஷன் மாதிரி தான். ஸோ இப்போ அப்வேர்டு we slit, இந்த டிசைன் வந்து ஸ்ப்ளிட் டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நானுமே இதை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் தைக்கிறேன். ஸோ நம்ம தையல் போட்டு எடுத்து வச்சு, ஸோ அடுத்து இப்போ நம்ம ரெடிமேட் பைப்பிங் யூஸ் பண்ணி நம்ம மடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, சாரி, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சேஃப்டி ஸ்டிச்சஸ் 2 தையல் போட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த ஷேப் வந்து இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். அதையும் போட்டுருங்க. இப்போ அடுத்து ரெடிமேட் பைப்பிங் வச்சு நம்ம மடித்து மேலே வச்சுருக்கோம் இல்லைங்களா, சாண்டல் கலர் பைப்பிங் நான் தரேன், அதையுமே வச்சு ஜாயின் பண்ணிடலாம். எனக்கு பைப்பிங் வச்சு தைக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைங்க. ஆனால் நானாக பைப்பிங் வந்து தச்சு தச்சு பார்த்து வராமனால பைப்பிங் நான் யூஸ் பண்ணாமல் இருந்தேன். பட் இப்போ ரீசெண்டாக சென்னைக்கு போயிருந்தப்ப இந்த ரெடிமேட் பைப்பிங் நான் பார்த்தேன். ஸோ அது ஃபுல்லாகவுமே எல்லா கலருமே வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ பைப்பிங் வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த ரெடிமேட் பைப்பிங் வந்து பிரியவும் பிரியாது, உங்களுக்கு வச்சு தைக்கவும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ எல்லாத்துக்குமே நான் பைப்பிங் யூஸ் பண்ணி நான் தைச்சிட்ருக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த பாசி கலருக்கு அந்த சாண்டல் கலர் பைப்பிங் நல்லாவே உங்களுக்கு எடுத்து கொடுக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம அடியில் வந்து டெம்பிள் லேஸ் வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த டிசைன் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அடியில் வந்து அடிப்பக்கமாக அந்த டெம்பிள் மட்டும் தெரிகிற மாதிரி அந்த டெம்பிள் லேஸ் வச்சு அந்த வி ஷேப்பில் ஷார்ப் எட்ஜஸ் வர மாதிரி நீங்கள் தைச்சிட்டிங்க அப்படின்னாக்கா நமக்கு ஸ்ப்ளிட் டிசைன் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கிளாத் மட்டும் நீங்கள் கரெக்டாக வெட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், அதை நீங்கள் ஈஸியாக நீங்கள் தைச்சிடலாம். ஒரு ஈஸியான ஸ்லீவ்ஸ் வேணும் அப்படின்னாக்கா இது. Thanks for வாட்சிங்.